துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய முதல் வாரம், நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துலா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் துலா ராசியில் ஆட்சி நிலையில் தனஸ்தானாதிபதியுடைய சாரத்தில், தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் தனகாரகனுடைய சாரத்தில் இருந்து தனகாரகனுடைய பார்வை இந்த வாரம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு, துலா ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி 100% உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுது இந்த பிரபஞ்சம். அதில் மாற்று கருத்து இல்லை. நல்ல அனுகூலங்கள் கொடுக்கும். எந்த மாதிரியான அனுகூலங்கள், எப்படி இந்த பிரபஞ்சம் தரப்போகுது அந்த அனுகூலங்கள்ன்றது பற்றி ஆதாரம் தரணுங்க. பொதுவாக துலா ராசியில் பிறந்தவங்கன்னா தனஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த வாரத்தில் அந்த தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி நிலையில் இருந்து தனகாரகன் குரு விசாகம் நட்சத்திரம் 4வது பாதத்தில், முருகர் அவதரித்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் 4வது பாதத்தில் செவ்வாய் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கார். தீராத கடன் தீர்றதுக்கான ஒரு பாதையை அந்த பிரபஞ்சம் கொடுக்கும். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் இருக்குதுங்க, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களை கூட மனசார சொல்கிறேன், இந்த பிரபஞ்சத்துடைய அனுகிரகங்கள் 100% உங்கள் மேலே இந்த நாளில் படப்போகுது. உங்களுடைய பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு பாதையை இந்த 7 நாட்களுக்குள்ளார இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். மாற்று கருத்து இல்லை. 10 லட்சம் ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, 10 கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, 10 கோடி ரூபாய் கடனை வாங்கக்கூடிய அளவுக்கு, 10 கோடி ரூபாய் கடனை வாங்கக்கூடிய அளவுக்கு தகுதியை கொடுத்த இந்த பிரபஞ்சம் அந்த கடனை கட்டுறதுக்கான தகுதியை உங்களுக்கு கொடுக்கும் இல்லையா? அதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. பொதுவாக இந்த பிரபஞ்சம் ஒருத்தருக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் சாதிக்க முடியாத ஒருத்தர். அது வளர்ந்தவங்க, வாழ்ந்தவங்க, சம்பாதிச்சவங்க, சாதிச்சவங்க, உருப்பட்டவங்க யாராக இருக்கட்டும், ஏதோ ஒரு தருணத்தில் அந்த இன்னாருக்கு, அந்த ஒருத்தருக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் கொடுத்ததுனால தான் அவர் சாதிச்சிருந்திருப்பார். அந்த மாதிரி உங்களுடைய கடனை குறைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை, அது கட்டி முடிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணத்தை இந்த பிரபஞ்சம் இந்த நாளில் உங்களுக்கு தரப்போகுது. இந்த ஒரு வாரத்தில் நம்ம கடனை கட்டிவிடுவோமா? 2 வருஷம் டைம் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இந்த நாளில் ஒரு படி குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு செவுரு இருக்குதுன்னா உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைங்க.
ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி உங்களுக்கு உங்களுடைய டைம் நான் வேஸ்ட் பண்ணல. ஒரு செவுரு இருக்குதுன்னா அதில் ஒரு செங்கல் எடுத்தால் மீதி இருக்கிற கல்லெல்லாம் தானாக வந்துடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த நேரம் கடன் பிரச்சனையை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான பொன்னான நேரம், தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி துளாராசியில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்ட முக்கியத்துவத்தை விட உங்களை சார்ந்தவங்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் தான் அதிகம், கொடுக்குற முக்கியத்துவம் தான் அதிகம். அது அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அக்கா, தங்க, அப்பா, அம்மா, மனைவி, மக்கள் யாராக இருந்தாலும் சரி, மற்றவங்களுடைய சந்தோஷத்துக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்களே தவிர உசிரே போனாலும் மற்றவங்களுடைய சங்கடத்துக்கு நீங்கள் காரணமாக இருந்துட மாட்டீங்க. அப்படி உங்களால் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த சூழலை இந்த நேரத்தில் சரிப்படுத்திடுவீங்க. ஒருத்தர்கிட்ட காசு பணம் வாங்கி கட்ட முடியாமல் விட்டுட்டேன், அதனால் அவங்க குடும்பம் வந்து உருக்கலைஞ்சு போயிடுச்சு, ஒருத்தருக்கு கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியல, தப்போ ரைட்டோ என்னால் ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டாரு, இந்த மாதிரி ஒரு மன அழுத்தம் ஒரு சிலருக்கு இருக்குதானே செய்யுது. இந்த நேரத்தில் அந்த சங்கடங்களையும் சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரம் ஐயா இந்த நேரம். இது எந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன்னா, இந்த 12வது பாவகத்துக்கு அதிபதி ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ராசிக்கு 2வது பாவகத்தில் தனஸ்தானத்தில் உங்களுடைய நண்பனுடைய, அதாவது உங்களுடைய ராசிநாதனுடைய நண்பன், அதாவது சனி பகவானுடைய சாரத்தில் புதனுடைய பார்வை 12வது பாவகத்திலையும் 2வது பாவகம் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதனுக்கும், சாரி சனி பகவானுடைய பார்வை புதனுடைய வீட்டையும் பார்க்கிறாரு, புதனுக்கு நட்சத்திரம் கொடுக்குறாரு. அந்த புதன் உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தில் தனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதியோடு சேர்ந்து தனகாரகனுடைய பார்வை வாங்குறாரு. இதனால் அந்த மாதிரி சூழலும் சரிப்படுத்திக்குவீங்க. செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கிறேன், போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்தது, அவப்பெயர்கள் இருக்குதுன்னா அந்த சூழலையும் சரிப்படுத்திக்குவீங்க. ஒரு சிலருக்கு வந்து படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் இருக்காது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்கு 10வது பாவகத்தில் தனகாரகன் குரு வந்து தன்னுடைய சுயசாரத்தில் அதிசாரத்தில் இருக்கார், சுய நட்சத்திரத்தில் இருக்கார், அதிசாரத்தில் இருக்கார். அப்போது சந்திரனுடைய வீடு இல்லைங்களா, துளாராசிக்கு 10வது பாவகம் தொழில் ஸ்தானாதிபதி தொழிலுக்காரகன் சந்திரன் தானே. சரியாக உங்களுக்கு செவ்வாய்க்கிழமைனா என்ன நாள் வரும்னா 3ஆம் தேதி 4ஆம் தேதி, இந்த நவம்பர் 4ஆம் தேதி, நவம்பர் 4, 5 இந்த 2 நாள் செவ்வாய் புதன் 2 நாள் உங்கள் படிப்புக்கு தகுந்த ஒரு வேலை வாய்ப்பு வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ நிச்சயம் ஏற்படும். பிளான் பண்ணுங்கள். இது வந்து படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் இருக்கலாம், அல்லது துளாராசியில் பிறந்தவங்களுக்கு படிப்பறிவு இருக்கிறது எந்த அளவுக்கோ அதே அளவுக்கு பகுத்தறிவு இருக்கும்.
உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வும் ஏற்படலாம். ஒரு சந்தர்ப்பம் ஒரு நிறுவனத்திலேருந்து வரலாம், ஒரு சான்ஸ் வரலாம், தாராளமாக எடுத்துக்கிடலாம். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை துளாராசியில் பிறந்தவங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இது உத்தியோகத்தில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்து தனஸ்தானத்தை பார்க்க, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் துளாராசிக்கு நேர் ஏழாவது பாவகம், அதாவது காலச்சக்கரத்துக்கு முதல் பாவகத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். அந்த நேரம் பொன்னான நேரம், பயன்படுத்திக்கோங்க, சரியா? சரி. அதே மாதிரி இந்த மூணாவது பாவகத்துக்கு அதிபதி, இந்த துளாராசிக்கு மூணாவது பாவகத்துக்கு அதிபதி குரு தானே, 10வது பாவகத்தில் இருக்கிறதுனால இந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படுத்துகிறோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. சுபஸ்தானத்தை பார்க்கிறார். சுபஸ்தானத்தை பார்க்கிறாருன்னா இந்த வாகன தொழிலாம் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கேன், இல்லை ரியல் எஸ்டேட் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இந்த மண்மனை சார்ந்த வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரி நண்பர்களுக்கு துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் உங்களுடைய தொழில் இன்னும் ஒருபடி மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கிற நண்பர்களாக இருந்தால் உங்களுக்கு ஒரு புதிய ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படலாம், புது நண்பர்களுடைய பழக்க அதாவது சூழல் ஏற்படலாம். அதே மாதிரி ஒரு கான்ட்ராக்டுகள் கிடைக்கலாம். ஒரு ஐடி நிறுவனத்திலேயோ இல்லை ஒரு கவர்மெண்ட்லேயோ இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்டு இந்த நேரத்தில் இந்த டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிற நண்பர்களுக்கு வரத்துக்கான அனுகூலம் இருக்குது. அதே மாதிரி இந்த மண்மனை சார்ந்த பிஸ்னஸ் செய்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் சுபமாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். அதே மாதிரி துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் குடும்பஸ்தானத்திலிருந்து அஞ்சாவது பாவகத்தை பார்க்கிறாரு. ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் சரிப்படுத்தும் இந்த வாரம், சரியா? அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனுடைய நண்பன், உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் இருந்தார், அவர் வக்கரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கிடுங்களேன். உடல் ரீதியாக ஒரு சில தொல்லைகளெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருந்திருக்கும். தலைவலியிலிருந்து, இடுப்பு வலியிலிருந்து, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுலிருந்து துளாராசி நண்பர்களுக்கு வரதா செஞ்சுருந்திருக்கும். அப்போ குரு பகவானுடைய பார்வை ஆறாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய உத்தரஸ்தானத்தையும் சுபஸ்தானாதிபதியும் பார்க்கிறாரு. அதனால் உடல் உபாதைகள் சரியாகிறதுக்கான ஒரு சூழலும் இந்த வாரத்தில் ஏற்படுது, சரியா? ஆக இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு வாரம் நவம்பர் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 9ஆம் தேதி வரை, ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த சனிக்கிழமை வரை ஏற்படக்கூடிய கோச்சார கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது, மாற்று கருத்து இல்லை. காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும். சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் தரும்போது அதை பயன்படுத்திக்கிட்டால் தான் நம்ம மேலுக்கு வர முடியும். அலற குழந்தைக்கு தானே பால் கிடைக்கும், அழாத குழந்தைக்கு பால் கிடைக்காது இல்லை. அந்த மாதிரி சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறீங்களா, பயன்படுத்திக்கலையா? சரியா? அதுதான் கேள்வி. இந்த பதிவு துளாராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் துளாராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.